டிடிவி தினகரனுடைய காய் நகர்த்துகளுக்கு பின்னாடி ஒரு வலுவான ஒரு சாதிய பின்புலம் இருக்கிறது. ஏன் அப்படின்னாக்க, நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து முக்குலத்து சமூகத்தை சார்ந்தவர். அவர் பாஜகவினுடைய தலைவராக இருப்பது டிடிவி தினகரனுக்கு சுத்தமா பிடிக்கல. ஏனென்றால் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அங்க தென் தமிழகத்துல இருக்கக்கூடிய முக்குலத்து வாக்குகளை பாஜகவின் பக்கம் திருப்பதற்கு, பாஜக கூட்டணியின் பக்கம் திருப்பதற்கு கடினமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். அங்க இருக்கக்கூடிய முக்குலத்து சொந்தங்களுக்கு ஒரு பதவிகளை கொடுப்பது அப்படின்னு சொல்லிட்டு உற்சாகமாக அங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பூத்து கட்டமைப்புகள் வந்து கட்டமைச்சிட்டு வராங்க. இது வந்து இந்த முக்குலத்து வாக்கு வங்கி அவர் நம்மள்ட்ட இருந்து பிரிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ்க்கும் டிடிவி தினகரனுக்கு சசிகலாவுக்கும் ஒரு காண்டு. அப்போ நாம தான் முக்குலத்து சமூகத்தினுடைய ஒரு தலைவராக அவர்களுடைய முகமாக நாம தான் இருந்துகிட்டு வரோம் இவ்வளவு நாளா. அதெல்லாம் பொய். ஏன்னா முக்குலத்து சமூகத்துல நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க. ஆனா இவர்கள் இவங்களே பில்டப் பண்ணிக்கிறாங்க, நாங்க தான் முக்குலத்து சமூகத்திற்கு அடையாளம் அப்படின்னு சொல்லி. அப்ப நம்மளுடைய வாக்கு வங்கியிலே, அடிப்படை வாக்கு வங்கியிலே குண்டு வைக்க நயினார் நாகேந்திரன் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிதான் நயினார் நாகேந்திரன் அந்த இடத்துல இருந்து காலி பண்ணோம். நமக்கு போட்டியா நம்ம வாக்கு வங்கி பிரிக்கிறது ஒருத்தன் வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரனை காலி பண்றதுதான் இன்னைக்கு அந்த வேலையை இன்னைக்கு யார் பார்த்துட்டு இருக்கா? டிடிவி தினகரன் பார்த்துட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம நயினார் நாகேந்திரனை காலி பண்ண வேண்டிய தேவை, நயினார் நாகேந்திரன் அந்த பதவியில இல்லைன்னா யார் அந்த இடத்துல பலனடைவார்? அண்ணாமலை பலனடைவார். இப்ப தெரியுதுங்களா இந்த கூட்டு?